வணக்கம். கலைஞர் மகளிர் உரிமை தொகைக்காக பார்த்தீங்கன்னா உங்களுடன் ஸ்டாலின் திட்டம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த திட்டம் வந்து நம்ம தமிழகத்தில் ஆங்காங்கே நடைபெற்ற வண்ணம் வந்துட்டு இருக்கு. அதன்படி பார்த்தீங்கன்னா நம்ம மயிலாடுதுறை மாவட்டத்தில் செப்டம்பர் மூணு புதன்கிழமை வந்து எங்கே வந்து இந்த முகாம் வந்து போடுறாங்க அப்படிங்கிறத பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ இந்த முகாமில் பார்த்தீங்கன்னா ஐம்பத்தி ஏழு ஃப்ரீ சர்வீஸாக அவங்க வந்து நமக்கு பண்ணி கொடுக்குறாங்க. உங்களுடைய பிறப்பு சான்றிதழ், இறப்பு சான்றிதழ், அது மட்டும் இல்லாமல் ஜாதி சான்று, வருமான சான்று, ரொம்ப நாள் விட்டு போய் கிடக்கிற பட்டா மாற்றம், சிட்டா மாற்றம், அது மட்டும் இல்லாமல் பட்டா முகவரி மாற்றம், பெயர் மாற்றம், இது மாதிரி நிறைய சர்வீஸ், கிட்டத்தட்ட ஒரு ஐம்பத்தி ஏழு சர்வீசஸை இங்கே வந்து நமக்கு வந்து ஃப்ரீயாக பண்ணி கொடுக்குறாங்க. ஸோ நமக்கு நாளைக்கு, அதாவது செப்டம்பர் மூணாம் தேதி எங்கே முகாம் நடக்குதுன்னு இப்போ நம்ம பார்த்துடலாம். மயிலாடுதுறை பிளாக்ல பார்த்தீங்கன்னா ஊராட்சி மன்ற அலுவலக வளாகம் இருக்கு இல்லையா, அகரக்கீரங்குடியில் இருக்கக்கூடிய ஊராட்சி மன்ற வளாகத்தில் நடக்குது. அங்கே எந்தெந்த பஞ்சாயத்து வந்து பயன்பெறலாம்னு பார்த்தீங்கன்னா அகரக்கீரங்குடி, கோடங்குடி, நல்லத்தங்குடி, நெக்ஸ்ட் வந்து மயிலாடுதுறை ரூரல், அது மட்டும் இல்லாமல் பட்டமங்கலம், இந்த ஏரியாவில் இருக்கக்கூடிய மக்கள் வந்து இந்த அகரக்கீரங்குடியில் இருக்கக்கூடிய ஊராட்சி மன்ற அலுவலக வளாகத்துக்கு போயிட்டு நீங்கள் வந்து பயன்பெற்றுக் கொள்ளலாம். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா செம்பனார் கோயில் பிளாக்ல இருக்கக்கூடிய மல்டி பர்பஸ் மண்டபம் அப்படின்னு சொல்லிட்டு மாணிக்க பங்கு சைடில் இருக்குது. ஸோ இந்த மண்டபத்தில் கேம்ப் வந்து போடுறாங்க. அங்கே வந்து மாணிக்க பங்கு, அது மட்டும் இல்லாமல் பிள்ளை பெருமாள் துறை அப்படிங்கிற இந்த ரெண்டு இடத்துல இருக்கக்கூடிய பிள்ளை பெருமானநல்லூர், ஓகேவா, இந்த ரெண்டு ஏரியா மக்கள் வந்து அங்கே போய் பயனடைஞ்சிக்கலாம் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா கொள்ளிடம் பிளாக்கு, கொள்ளிடம் பிளாக்ல இருக்கக்கூடிய தாண்டவன்குளத்தில் இருக்கக்கூடிய ஊராட்சி மன்ற வளாகம் இருக்கு இல்லையா, அந்த அலுவலக வளாகத்தில் நெக்ஸ்ட் கேம்ப் வந்து போடுறாங்க. ஸோ இந்த கேம்ப் பார்த்தீங்கன்னா அதே மூணாம் தேதி தான் நடைபெறுது. இங்கே வந்து கோடியம்பாளையம், கொடியம்பாளையம், இன்னொன்று வந்து புளியந்துறை, தாண்டவன்குளம், இந்த ஏரியாவில் இருக்கக்கூடிய பஞ்சாயத்து வாழ் மக்கள் வந்து அந்த இடத்துக்கு போயிட்டு நீங்கள் வந்து பயன்பெற்றுக் கொள்ளலாம் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. ஸோ உங்களுக்கு மகளிர் உரிமை தொகை குறித்து வேறு ஏதாவது சந்தேகம் இருக்குது அப்படின்னா இந்த வீடியோக்கு கீழே வந்து கமெண்ட்ல வந்து கேளுங்க, நான் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். வேறு ஏதேனும் தகவல் இருந்தாலும் நீங்கள் சொல்லலாம். நன்றி.